என்ன செய்ய போகுது, நீ என்ன பாடுபட போகுது தெரியலையே. இந்த நாளை வாங்க ஐயா, பிரபாகர் ஐயா திருச்சியிலிருந்து வந்திருக்கீங்க, சொல்லுங்கய்யா உங்க கருத்தை.
திருச்சி ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் சார்பாக நடைபெறும் இந்த பட்டிமன்ற நிறுவனர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தில் நான் முதலில் இங்கே இணைவதற்கு பெரிதும் காரணமாக இருந்த திரு கே.என். பாபு அவர்களுக்கும் திரு ஜானகிராமன் சார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் எனது முக்கிய பங்கு வகிப்பது ஒற்றைப்படியா? இந்த ஒற்றைப்படை பாவத்தை ஒவ்வொன்றா பார்க்கும்போதுதான் தெரியுது நடுவர்களே, எல்லா
இல்லையா?
இருக்கு.
இதை பார்க்கும்போது இதுதானே பெருசு.
லக்கணம் இல்லாம என்ன நடக்கும்? லக்கணம் தான் உயிர், உயிர் எல்லாமே லக்கணம் ஐயா. லக்கண பாவத்துல இருக்கு, ஒன்னாம் பாவத்துல இருக்கு, ஒற்றைப்படை அணியில இருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாம் பாவத்தை எடுத்துக்கிட்டா மனோகுணம் எதுவுமே கெடுதல் இல்லையா, நன்மையானதா இருக்கு. அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்தை பார்த்தா வாழ்க்கை துணை, திருமணம், வாடிக்கையாளர் எல்லாம் ஒரு ஒரு பாவமாக ஏழாம் பாவம் இருக்கு. ஒன்பதாம் பாவம் முழுக்க பாக்கியஸ்தானம், ஒரு வாழ்க்கையில வாடி வந்து எல்லாத்துக்கும் நல்லது. எந்த நேரமும் பதினொன்றாம் தான் நல்லது செய்யக்கூடிய பாவமா இருக்கு. லாபம், நோய் குணமாவதல், உற்சாகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடாம இருக்கு. கடைசியா என்னோட ஐந்தாம் பாவத்தை பத்தி நான் சொல்றேன். இந்த ஒற்றைப்படை பாவத்தை எதை எடுத்தாலும் மனிதனுக்கு நல்லது செய்ய அந்த ஒற்றைப்படை பாவத்தை ரொம்ப பாவம். அவங்க எப்படிதான் இரட்டைப்படை பாவத்தை
சொல்றாரு பாருங்க. என்னது?
நோய் எது ருண ரோக சத்துருஸ்தானம். இது எதுக்கு தேவையா? மனிதனுக்கு நோய் தேவையா?
மனிதனுக்கு தேவை
கடன் தேவையா? தேவையா? இல்ல அடிமை வாழ்க்கை அதுதான் இருக்கு தேவையா? அதுக்கப்புறம் பார்த்தா எட்டாம் பாவம் ஐயா, வலி வேதனை.
ஐயா. உங்க அஞ்சாம் பாவத்துல என்ன சொல்றீங்க?
எட்டாம் பாவத்தை பார்த்தீங்கன்னா மரணம், விபத்து, தீராத நோய் எல்லாமே இருக்குங்க அந்த எட்டாம் பாவத்தை. ஆமாங்க. அதுக்கப்புறம் பார்க்க போனா 12ஆம் பாவம், அது அதுக்கு மேல இருக்கியா விலையும் நஷ்டம் எல்லா பிரச்சனையும் எல்லாம் இரட்டைப்படை பாவத்துல இருக்குங்க. இந்த ஒற்றைப்படை பாவம் தான் எங்களுக்கு எல்லா புகழும் எல்லா நன்மையும் செய்யக்கூடிய பாவமும் ஒற்றைப்படை இருக்கு. இப்ப இந்த ஒற்றைப்படை பாவத்தை தான் திரிகோணம் போனோம். திரிகோணம் நல்லா இருந்தாலே போதும் ஐயா. ஒரு மனிதன் வாழ்வதற்கு எல்லா வாழ்க்கைக்கும் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது திரிகோண பாவம் 1, 5, 9 ஐயா. நடுவில் சொல்றேன். ஐந்தாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் எதுவும் நல்லது, எதிலும் நல்லதுதான் ஐந்தாம் பாவம் ஐயா. ஒரு மனிதனோட பூர்வ புண்ணியத்தை எடுத்து கொடுக்கக்கூடியதான் இந்த ஐந்தாம் பாவம். ஒரு தாத்தா வீட்டே பிறப்பாங்க, அம்பானி வீட்டே பிறப்பாங்க, குழந்தைய பிறப்பாங்க. புரியாது. நமக்கு புரியக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய பலன் தான் ஒருத்தர் வந்து சிறப்பு கொடுக்கணும். அதனாலதான் மனிதனுக்கு அறிவுறுத்தக்கூடியது பூர்வ புண்ணியம். இந்த பிறவியில நீ பூர்வ புண்ணியத்தை சேர்த்துக்கணையா, சேர்த்துக்கிட்டாதான் அடுத்த பிறவியில நல்ல அதிர்ஷ்டத்தையும் பருவேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். மனிதனுக்கு அறிவுறுத்தக்கூடிய இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதுக்கப்புறம் என் அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியமும் இருக்கு, அதிர்ஷ்டமும் இந்த ஐந்தாம் பாவத்தை தான் இருக்கு. ஐந்தாம் பாவம் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம், குழந்தை
ஒரு குழந்தை
குழந்தை எல்லாருக்கும் உண்டு.
எங்க போறோம்?
நீங்களும் நானும் இந்த உலகத்தை பிறந்திருக்க முடியுமா? குழந்தை பாக்கியம் அப்படின்னா இந்த ஐந்தாம் பாவம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. வீடு கணிக்கக்கூடியதாங்க எங்க ஐந்தாம் பாவம். அதுக்கப்புறம் சிறந்த மனம் வேணுங்க, உயர்ந்த சிந்தனை வேணும், நல்ல மனம் வேணும், நல்ல எண்ணம் வேணும். இதெல்லாம் ஐந்தாம் பாவம். சிந்தனை கொடுக்கக்கூடியது ஐந்தாம் பாவம். நல்ல மனம் இருந்தாதாயா ஒருத்தன் வாழ்க்கையை உயர முடியும்.
மனமான வாழ்க்கை.
நல்ல சிந்தனை இருந்தாதான் உயர்வு, நல்ல எண்ணம் இருந்தாதாயா உயர்வான வாழ்க்கைக்கு போக முடியும். அந்த உயர்வான எண்ணத்தையும் நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடியது என்னுடைய பாவம் தான். நான் தான் ஐந்தாம் கற்பனையும் வருங்க. கற்பனை வளர்ந்தாலே ஒரு உயர்வான மனத்தை சார்ந்த அந்த கற்பனையை இருக்குங்க. அது போல உயர்ந்த ஒழுக்கம், மிக உயர்ந்த ஒழுக்கம் குறைந்தா எல்லா பிரச்சனையும் வருது. ஒழுக்கம் இருந்தா எல்லா பிரச்சனையும் இருந்தா அந்த மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்குயா. என்னுடைய பாவம் தானே அந்தஸ்துக்கு நான் தான் ஏன் காரணம். கௌரவம், கௌரவ பதவி, ஒழுக்கம், கௌரவம், கௌரவ பதவி இதுதான் ஒரு வாழ்க்கைக்கு மனிதனுக்கு வேணும். உயர்ந்த ஒழுக்கம் வேணும், உயர்ந்த கௌரவம் வேணும், உயர்ந்த கௌரவ பதவி வேணும். அது எல்லா வித மகிழ்ச்சிக்கும் காரணம் இந்த ஐந்தாம் பாவம் ஐயா. எல்லா வித மகிழ்ச்சிக்கும் காரணம் இருக்கு.
மகிழ்ச்சி, சந்தோஷம்,
சந்தோஷம், உயர்ந்த சந்தோஷத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த பாவம் தான். இந்த பாவம் தான் காரணம். அறிவு, நல்ல நோக்கத்திற்கான அறிவு, மிகுந்த உயர்ந்த நல்ல அறிவு கொடுக்கக்கூடியது நான் தான். அறிவு இல்லாட்டி என்னையா பண்ண முடியும் மனிதன்? இல்லாத வாழ்க்கை யாராலும் எப்படி உழைக்க முடியாது ஐயா. அது மாதிரி குலதெய்வத்தையும் காட்டுறது என்னோட பாவம் தான் ஐயா.
பாருங்கய்யா.
குலதெய்வம், தெய்வம் அதான். பக்தி நான் தான் அந்த பாவம் தான். பக்தி இல்லாமல் என்னையா இருக்கு? ஒருத்தரும் பக்தி இல்லாத எதுவுமே இல்லை. பக்தி என்னோட இதான் பாவம் தான் ஐயா. நம்ம ஜோதிடர்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது இஎஸ்பி பவர் ஐயா.
ஜோசியம்
ஜோதிடமே இதான் பாவம் ஐயா. இல்லாம எதுவுமே இல்லைங்க ஐயா. நீதி இந்த பாவம் தான் ஐயா. நீதிபதியா இருக்கிறது இந்த பாவம் தான் ஐயா.
ஐயா ஐயா அஞ்சாம் பாவாணி பேசுறீங்க.
இந்த பாவம் தான் ஐயா.
நீதின்னு சொல்றீங்க இல்லையா? இந்த காதல் இந்த நீதி வருதோ?
காதலும் உண்டு ஐயா. காதலும் இல்லாம வாழ்க்கையே இல்லையா? காதலுக்கு காதலும் உண்டு. நீதியும் நாங்க தான் கொடுக்கணும். காதலும் எங்கள்கிட்ட தான் இருக்கு. அது ஒழுக்க ஒழுக்க காதல் தான்.
ஒழுக்க காதலியா அது?
கத்த நல்லது.
ஒழுக்க
நீதிபதி, அமைச்சர், அது ஒரு அமைச்சர் பதவி உள்ளவங்க, ஒரு அமைச்சரா இருக்கான், ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாங்கன்னா இந்த ஐந்தாம் பாவம் தான் சேர்ந்தது. மிகப்பெரும் பணம் என்னதான் ஐந்தாம் பாவம் மிகப்பெரும் பணம் ஐயா.
ஆமா,
மிகப்பெரும் பணமும் இந்த ஐந்தாம் பாவத்தை தான் இருக்கு. சுகமும் இந்த ஐந்தாம் பாவத்தை தான் இருக்கு. இந்த ஐந்தாம் பாவத்தை தான் இருக்கு. அது மாதிரியா ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் வேணும்னா இந்த ஐந்தாம் பாவம் தான். நான் தான் ஐந்தாம் பாவம் ஒரு மதிப்பு தோன்றி கொடுக்கறது எந்த இந்த ஐந்தாம் பாவம் தான் ஐயா.
வேலு
பணம் இருந்தா மதிப்பு பாவம் தான் ஐயா. கற்பூர புத்தியா, சூட்சும அறிவு, நுண்ணறிவு கொடுக்கக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம் தான். பகுத்து ஆராய்ந்து நுண்ணறிவுல செயல்பட முடியும், அறிவை பயன்படுத்த முடியும், அதன் மூலம் வெற்றியை பெற முடியும். அது மாதிரியா சரியாக வெளிப்படுத்துற தன்மையும் இந்த ஐந்தாம் பாவம் ஐயா. பிரசன்டேஷன், குட் பிரசன்டேஷன் வேணும்னா ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தா பிரசன்டேஷனே பண்ண முடியும். அது மாதிரி பிறருக்கு உதவுறது இந்த ஐந்தாம் பாவம் தான். என்ஜிஓ மற்றவங்க ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரியான விஷயமும் இந்த ஐந்தாம் பாவம் தான் செய்யணும். அதாவது மனசாட்சிப்படி நடக்கிறது இந்த ஐந்தாம் பாவம் தான். மனசாட்சிப்படி ஒருத்தர் நடக்கலைன்னா அவனுக்கு எல்லாருமே நடக்குது. மனசாட்சி போல நடக்குது. மனம் தான் மனசாட்சி போல நடக்குது. ஐந்தாம் பாவம் தான். தாராள மனமும் இந்த ஐந்தாம் பாவம் தான். தாராள மனமும் ஐந்தாம் பாவம் தான். மனசு மூணு அந்த போறதும் இந்த ஐந்தாம் பாவம் தான். எல்லா வித மகிழ்வு இருக்கிறதா எனக்கு இருக்கு. ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணிய பலனை கொடுக்கிறது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. ஒரு மனிதனை நல்ல மனிதனாக, சிறந்த மனிதனாக, புகழ்பெற்ற மனிதனாக, மிகப்பெரும் பணம் கிடைக்கக்கூடிய மனிதனாக, ஆரோக்கியம் உள்ள மனிதனாக, எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது நான் தான். என்னோட ஐந்தாம் பாவம் தான்.
அஞ்சு இல்லைன்னா கெஞ்சிதானே வாழணும். கெஞ்சி வாழக்கூடிய அளவிலே மிஞ்சி வாழணும்னா இந்த சமுதாய.